Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை கார்த்திகை சஷ்டியில் நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். இதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். உனக்கு கிடைக்கப் போகும் வாய்ப்பு என் செல்லப்பிள்ளையே, உனக்கு கிடைக்கப் போகும் வாய்ப்பு, நான் உனக்கு பொக்கிஷமாக தரப்போகும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. நாளைய நல்லதொரு பொழுதில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. என் மீது வைத்திருக்கும் பரிபூரண பக்தியால் மனம் நெகிழ்ந்து கூறிவிட்டேன் உனக்கு. உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடைபெறும். ஒரு அதிசயம் நடக்கும். அது உன்னை முழுவதுமாக மாற்றிவிடும். நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காகவும் கலங்க வேண்டாம். நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை சரணடைந்த பின் உன் கோரிக்கைகள் நிறைவேறாது என்ற பேச்சுக்கே இடமில்லை. சோதனை காலம். ஆம் செல்லமே, சோதனை காலம் வரும்போது பயந்துவிடக்கூடாது, கலங்கக்கூடாது. தாய் தந்தை தன் பிள்ளைகளை கண்டிப்பது போல உன் இறைவனான நானும் என்னை நான் நேசிக்கிறவர்களை கடிந்து நட நட கடிந்து நடத்துகின்றேன். இதை நீ புரிந்து கொண்டு நடக்கும்போது உனக்கு அனைத்தும் செய்வேன். செல்லப்பிள்ளையே, பயப்பட வேண்டாம். பலம் கொண்டு திடமான மனதுடன் இரு. உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிடவும் மாட்டேன். எது வந்தாலும் கலங்கக்கூடாது. அதை தாங்கக்கூடிய சக்தியும் உனக்கு நிச்சயம் கொடுப்பேன். தப்பிக்கின்ற வழிகள் அனைத்தும் உருவாக்கி கொடுப்பேன். உனக்கு பின் இருப்பது நான் தானே. உன்னை என்றும் கைவிட மாட்டேன். பயப்படாதே. எப்போதும் எல்லாவற்றுக்கும் சந்தோஷமாக இரு. கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன் பூர்வ ஜென்ம கர்மம். இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதேபோல்தான் கஷ்டத்தையும் ஏற்று என் மீது பாரத்தை போட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் <clears throat> உன்னோடு நான் இருப்பதால் நீ ஜெயிக்கப் போகிறாய். மரத்தின் பெயரை கூறி பழங்களை விற்கும் கலிகாலத்தில் உன்னை பார்க்கையில் எனக்கு மிகவும் கர்வமாக உள்ளது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெளியில் தெரியாமல் சிரித்த முகத்துடன் திரிகிறாய். மற்றவர்களுக்கு துன்பம் வந்தால் அது உனக்கு வந்தது போல் துடிக்கின்றாய். அது மட்டுமின்றி உன்னை கேவலப்படுத்தியவர்களின் முன் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு வாழ்ந்து காட்டுகின்றாய். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், நினைத்து பார்த்தால் எனக்கே மூச்சு முட்டுகிறது. இன்று மட்டுமல்ல, இனி என்றுமே என் பிள்ளையை கண் இமை போல் இந்த சாயப்பா காப்பேன். ஒரு நொடி கூட இனி உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு.
உன் வாழ்க்கையில் பாதையில் கரடு முரடாகத்தான் இருக்கும், மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உனக்கு வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே அந்த பள்ளம்தான். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கின்றதா என்று அடையாளம் காண்பிக்கும் அந்த இடம்தான். ஆகவே அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டால் நீ ஜெயித்து விட்டாய் என்றார் என்றுதான் அர்த்தம். வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில்தான் இருக்கின்றது. என் கருவில் நீ பத்திரமாக உள்ளாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில் தான் சுமக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையே இல்லை. நீ மற்றும் அவர்கள் எல்லோருமே என் பாதுகாப்பில் தான் இருக்கின்றீர்கள். இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் வெகு தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் என் செல்ல பிள்ளை நீ இப்போது இருக்கிறாய். நிச்சயம் இந்த சாயப்பா உன்னை கரை சேர்ப்பேன். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனத்தை ரணப்படுத்தும், காயப்படுத்தும், வேதனைப்படுத்தும். அந்த ரணத்திற்கு என் வார்த்தை ஆறுதலாக இருக்கும். நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்தவே உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் மீட்டெடுப்பேன். எல்லா கஷ்டங்களுடனும் உனக்காக உன் கூடவே உன் சாயப்பா நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நிம்மதியான முகமும் மனமும் தான் என் சொத்து. அதை நிச்சயம் நீ மீட்டெடுப்பாய். நான் பேசினால்தான் பேசுவேன் என்ற உறவுகள் தேவையே இல்லை உனக்கு. பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் மட்டுமே எனக்கு போதும் என்ற தன்னம்பிக்கைதான் என்னை உன்னிடம் இழுத்து வந்திருக்கின்றது. விரட்டவும் முடியாமல், தொடரவும் முடியாமல், விலகவும் முடியாமல், சில உறவுகள் வெறுக்கவும் முடியாமல், மறக்கவும் முடியாமல் ஒரு சில நினைவுகள். இதுவே இப்போது உன் வாழ்க்கையின் நிலை. புரிகிறதா? ஆகவே அளவில்லாத அன்பையும் அளவில்லாத அக்கறையையும் வைப்பதற்கு நீ நேசித்தவர்கள் வைத்த பேர்தான் என்ன தெரியுமா? தொல்லை. யார் மீதும் அதிகம் பாசம் வைக்காதே. அவர்கள் தெளிவு ஆகிவிட்டு உன்னை பைத்தியமாக்கிவிட்டு சென்று விடுவார்கள். சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் சில காயங்களை கனவாக நினைத்து மறப்பதும் தான் வாழ்க்கை. இந்த வரியை இன்னொரு முறை சொல்கிறேன், கேட்டுக்கோ. சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் சில காயங்களை கனவாக நினைத்து மறப்பதும் தான் வாழ்க்கை.
ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நீ நீயாக வாழக் கற்றுக்கொள். நீ நீயாக வாழக் கற்றுக்கொள். சிலை சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். உடனே கவலைப்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை. ஏனென்றால் உனக்காக நான் இருக்கிறேன் துணையாக. ஆகவே இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்பும் இந்த உலகம். இல்லாதவன் உண்மையை சொன்னாலும் நம்பாது. ஏனென்றால் இங்கு உயிருள்ள மனிதர்களுக்கு மதிப்பில்லை, உணர்ச்சி உள்ள மனிதனுக்கும் மதிப்பில்லை. இது இரண்டுமே இல்லாத பணத்திற்குத்தான் அதிக மதிப்பு இருக்கிறது. ஆகவே தடைகள் இன்றி விடைகள் கிடைப்பதில்லை, விடைகள் இன்றி வாழ்க்கை மலர்வதில்லை. ஆம் செல்லமே, ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது தவறில்லை. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் மிகப்பெரிய தவறு. ஆகவே உன்னுடைய பலத்தின் அளவை அறிய வேண்டுமா? அளவுக்கு மீறிய அன்பும் அன்புக்கு மீறிய அக்கறையும் உன்னை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், தனிமைப்படுத்தும். கனிவான ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை போதும், கல்லையும் கனிய வைத்து விடும், இரும்பையும் வளைத்து விடும். அன்பை, அந்த அன்பை பகிர்ந்தால் ஆயிரம் மடங்காகி திரும்ப உன்னிடமே வந்து சேரும் அந்த அன்பு, தூயமான அன்பு. கற்பனை பண்ணிப்பார், எவ்வளவு சந்தோஷமாக உள்ளது. கேட்பதற்கே எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அந்த அன்பை கொடுத்துப்பார், பகிர்ந்து பார், அதன் சுவையும் மகிழ்ச்சியும் என்னவென்று உனக்கு புரிய வரும். ஆகவே அன்பால் ஒருபோதும் பைத்தியமாகி விடாதே. உன்னை நீ மாற்றிக்கொள்ளாத வரை எதுவுமே மாறாது. நான் இன்னொன்று சொல்கிறேன், உறவுகள் இரண்டு வகை. ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். கண்ணீர் சிந்தும் போது துடைக்க யாரும் வருவதில்லை, சிரிக்க வைக்க எவரும் வருவதில்லை. தவறு செய்து பார், உடனே உன்னை விமர்சிக்க இந்த உலகமே உன்னை சூழ்ந்து கூடிவிடும். ஆகவே ஆனால் கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல, தூங்க விடாமல் செய்வதே கனவுதான். அதுதான் உன் லட்சியம். ஆகவே பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல், வெறுத்தவர்களுக்கும் நன்றி சொல், ஏமாற்றியவர்களுக்கும் நன்றி சொல், பழித்தவர்களுக்கும் நன்றி சொல். உன் பலவீனத்தையும் புரிந்து கொண்டாய். ஆம் செல்லமே, இனி நான் சொல்வதையெல்லாம் கேட்டு விட்டாய்தானே? உனக்கானது நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். இது சாய்பாபாவின் அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.